டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் நினச்சாலும் இந்த டைம் மட்டும் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி போயிடுது டைம். ஹாய், காலை வணக்கம். கொஞ்ச நேரம் தான் டைம் ஆயிடுச்சு. வரலன்னு சொல்லக்கூடாதுன்னு வந்தேன் நான். பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். பத்து நிமிஷம்.
எனக்கு யாருன்னு தெரியாது. ஹாய் அக்கா. நிர்மலா குமார் பழனி அக்கா. ஓம் முருகா. ஹாய் சிஸ்டர், வணக்கம். அழகேசன் மகனா நீங்கள்? ஹாய், வணக்கம். Siva brother hi. Krishnamurthy brother hi. Sister, எப்படி இருக்கீங்க? காஃபி சாப்பிட்டீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சந்தோஷ் பிரதர், என்ன சிரிப்பு உங்களுக்கு? ஹாய் பாலாஜி பிரதர், வணக்கம். நிர்மலா சிஸ்டர் இருக்கீங்களா, போயிட்டீங்களா?
என்னால் எந்திரிக்கவே முடியல. ஹாய் வணக்கம், குட் மார்னிங், காலை வணக்கம். முருகர் பிரதர், நான் மங்களகரமாக இல்லை, முருகர் முருகர். டீ சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு யாருமே காணோம். அஞ்சரை மணிக்கு வந்துடுவேன். டைம் ஆறாயிடுச்சு. லைவ் போடலன்னு நினச்சிட்டாங்களோ? என்ன பூஜை முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன், தேடாதீங்கன்ட்டு. நான் லைவ் வந்துட்டேன், நீங்கள் தான் யாருமே வரல. என் தப்பு கிடையாது. ஆனால் நான் வந்துட்டு எத்தனை மணிக்கு வந்தேன்? ஆறு பத்துக்கு வந்தேன். பூஜை முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு. யார் லைவ் போடலன்னு திட்டக்கூடாது. நீங்கள் வந்துட்டு இந்த ஷார்ட்ஸ் கட் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு டீ ஏழு மணிக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் நான் குடிக்க மாட்டேன்ப்பா. நான் வந்து சஷ்டி விரதம், டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன். நைட்டுக்கு தான் இதோட. சரி, சஷ்டின்ற தைப்பூச விரதம், தைப்பூச விரதம் நைட்டுக்கு தான். கரெக்டாக நான் ஆறு இருபதுக்கு லைவ் முடிச்சிருவேன். அப்புறம் என்னை யாரும் திட்டக்கூடாது வந்துட்டு. ஓ சூப்பர்மா, நல்ல பழக்கம். அண்ணா இப்போ விரதம் இருக்கேன், அதனால தான் நான் குடிக்கல. ஆனால் குடிப்பேன். ஒன் ஒரு நாளைக்கு ஒன் டைம் ஒரு டைம்னாச்சும் குடிப்பேன். விரதம் இருக்கிறதுனால குடிக்கல. என்னன்னா மாமூலாக வரவங்க லைவ் போடலன்னு கேட்பாங்க. அவங்களுக்கோசம் தான் வந்துட்டு அண்ணாங்களாம் வந்து கேட்பாங்க, ஏன் லைவ் போடல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. சிஸ்டர் உன் பேச்சு நம்பவே கூடாதுன்னுவாங்க. அதுக்கு தான் பத்து நிமிஷம் வந்து லைவ் போட்டு நான் லைவ் போட்டேன் அப்படின்னு கணக்கு காட்டுறதுக்கோசமே வந்தேன் நான். இப்போ லைவ் சமைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. யாரும் இந்த லைவ் பார்க்கக்கூடாது.
என்ன சமையல்? வாழைத்தண்டு கூட்டு செஞ்சுட்டு கத்திரிக்காய் ஃப்ரை, அப்புறம் ரசம், சாப்பாடு, அவ்வளோதான். மதியத்துக்கு தான் பிரதர் லஞ்ச் பாக்ஸ் பசங்களுக்கு. காலையில் வந்து தோசை, அவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ, கஞ்சி கூட இருந்தால் கஞ்சி குடிச்சிட்டு போவாங்க, இல்லை பால் அந்த மாதிரி எதனா சாப்பிட்டு போயிடுவாங்க. Super, thank you. புதுசாக இருக்கு, புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்படி ஷார்ட் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் சிவாண்ணா, happy morning. Hi brother, good morning. காலை வணக்கங்கள். காலை வணக்கம், காலை வணக்கம். அப்படியே எங்கள் ஊரில் இன்னும் குளிர். எங்கள் ஊர்லேயும் அப்படி தானே இருக்குது. நாங்கள் சென்னை, நீங்கள் எந்த ஊர்? சிவாண்ணா, டீ சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் லைவ் முடிச்சுக்கிறேன். ஆறு இருபதுக்கு முடிச்சுக்கிறேன். சமைக்கணும், ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. Okay, bye, thank you. Bye brother, thank you brother. Okay, நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன். பாய். இதுக்கப்புறம் நம்மளுக்கு செட் ஆகாது.